ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். விடிந்தும் விடியாத அதிகாலை பொழுது. மேன்ஷன் மெல்ல கண் விழிக்க தொடங்கியிருந்தது. ஆனால் மீராவுக்கு மட்டும் இரவு முழுவதும் தூக்கமே வரவில்லை. ஆதியின் அந்த அழகான காதலும் அவன் கேட்ட கேள்விகளும் அவளது மனதிற்குள் இன்னும் எதிரொலித்து கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் அவன் காட்டிய அந்த தகிக்கும் அன்பு அவளை உருக்கியது. இன்னொரு பக்கம் அவனது சந்தேகம் அவளை நடுங்க வைத்தது. எல்லாவற்றையும் மறக்க முயன்று அவள் கிச்சனிற்குள் புகுந்தாள். ஆதிக்காக காஃபியை தயார் செய்யும் போது அவளுக்கே தெரியாமல் அவளது இதழ்கள் நேற்று இரவு நடந்த மொட்டை மாடி நிகழ்வுகளை நினைத்து மெல்ல புன்னகைத்தன. ஆதியின் அந்த முரட்டுத்தனமான அணைப்பும் அவளது மடியில் அவன் படுத்துக்கொண்டு நிலாவை பார்த்த அந்த நிமிடங்களும் அவளுக்குள் ஒரு புதிய புத்துணர்வை கொடுத்திருந்தன. அந்த நேரத்தில் ரம்யா சமையலறையில் நுழைந்து மீராவை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். ஏ மீரா, என்னடி இது? சுகர் இவ்வளோ அள்ளி போட்டுட்ருக்க என்று ரம்யாவின் குரல் கேட்ட மீரா கனவுலகத்தில் இருந்து நிஜத்திற்கு வந்தாள். ஏ மீரா, காஃபி போடும்போது என்னடி யோசிச்சுட்டு இருந்த? எவ்வளோ சுகர் அள்ளி போட்டுட்ருக்க? இந்த மேன்ஷனில் இவ்வளோ இனிப்பான காஃபி யாருக்கு? ஆ ரம்யா, அது வந்து ஆதி சாருக்கு தான் காஃபி போட்டேன். அடி பொடி லூசு, இவ்வளோ சுகர் போட்டிருக்க? ஆதி சார் இந்த காஃபியை மூஞ்சிலேயே ஊற்ற போறாரு என்று ரம்யா கத்தி கொண்டிருக்க மீரா மெல்லிய புன்னகையுடன், என்ன மூஞ்சில் ஊற்றுவாரா? அதான் நான் பார்த்துக்கிறேன். சரி, நீ ஏண்டி இவ்வளோ சீக்கிரமாக கிச்சனுக்குள்ளே வந்த? ஏ மீரா, நான் கிச்சனுக்குள்ளே வந்தது இருக்கட்டும், நேற்று நைட்டு ஃபுல்லாக நீ எங்கே இருந்த என்று ரம்யா மீராவின் முகத்தை உற்று பார்த்து கேட்டாள். மீரா சமாளிக்க ஆரம்பித்தாள். ஆ அது வந்து, ஏய் நான் ரூமில் தாண்டி இருந்தேன். இல்லை மீரா, நீ பொய் சொல்கிற. நான் நேற்று நைட்டு வந்து பார்த்தப்போ உன்னோட ரூமில் நீ இல்லை என்று ரம்யா கேட்க மீராவிற்கு தொண்டை அடைத்தது. ஏய் ரம்யா, அது ஒன்றும் இல்லடி, நைட்டு தூக்கம் இல்லையா, அதான் சும்மா கார்டன் பக்கம் போயிருந்தேன். ஏய் நான் கார்டன்லேயே பார்த்தேன்டி, உன்னை காணோம். உண்மை சொல்லு, நைட் எங்கே இருந்த? என்ன, என்னை கார்டனில் வந்து பார்த்தியா? ஆ ஆ ரம்யா, நான் மறந்தே போயிட்டேன்டி. கார்டனுக்கு போனேன், ரொம்ப குளிராக இருந்தது, அதனால மேலே லைப்ரரிக்கு போயிட்டேன். என்ன லைப்ரரிக்கா? ஏண்டி நைட்டு ரெண்டு மணிக்கு உனக்கு லைப்ரரியில் என்னடி வேலை? ஏ மீரா, உன்னோட மொழியே சரியில்லை. நீ என்கிட்ட இருந்த எதையோ மறைக்கிறன்னு மட்டும் புரியுது.
ஏ ரம்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் நிஜமாக லைப்ரரியில் தான் இருந்தேன் என்று மீரா சமாளித்து கொண்டிருக்க ரம்யா ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாள். சரி, ஏதோ சொல்கிற. இப்போல்லாம் இந்த மேன்ஷனில் நடக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப விசித்திரமாக இருக்கு. என்னடி ரம்யா, அப்படி என்ன நடந்தது நீ பார்த்த என்று மீரா ஒரு கள்ள சிரிப்புடன் கேட்டாள். ஏ மீரா, அதை ஏண்டி கேட்குற? இன்னைக்கு காலையில் நான் ஆதி சாரை பார்த்தேன். அவர் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் தெரிஞ்சுது. எப்போவுமே காலைல எந்திரிச்ச உடனே உருன்னு மூஞ்சியை வச்சு சுற்றிட்டு இருப்பாரு. ஆனால் இன்னைக்கு காலையில் ஜிம்முக்கு போகும்போது என்னை பார்த்து குட் மார்னிங்லாம் சொல்லிட்டு போனார் ரீ. அவர் சிரிச்சுக்கிட்டே குட் மார்னிங் சொன்னதும் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுடி. நேற்று நைட் ஆதி சாருக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால தான் மனுஷன் இப்படி தலைகீழாக மாறிட்டாரு என்று ரம்யா புலம்பிக் கொண்டிருக்க மீரா சிரித்து கொண்டபடி, சரி நேற்று நைட் என்ன நடந்திருக்குன்னு நீ யோசிச்சுட்டே இரு, நான் சூடு ஆறுறதுக்குள்ள ஆதி சாருக்கு போய் காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறியபடி மீரா காஃபி கப்பை எடுத்துக்கொண்டு ஆதியின் அறையை நோக்கி நடந்தாள். காஃபியின் மனத்தை விட ஆதியின் மேல் அவளுக்கு இருந்த அந்த விசித்திரமான காதலின் மனம் அவளை அந்த காலை பொழுதில் ஆட்கொண்டிருந்தது. அந்த அதிகாலை நேரத்தில் மாளிகையின் ஒரு பகுதியில் இருந்த பிரத்யேக ஜிம் அறையிலிருந்து இரும்புகள் மோதிக்கொள்ளும் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. மீரா காஃபி கப்புடன் அறைக்குள் நுழைந்தாள். அங்கே அவள் பார்த்த காட்சி அவளது கால்களை அங்கேயே உறைய வைத்தது. ஆதி தனது சட்டையை கழற்றிவிட்டு வெறும் ஜிம் பேண்டில் தீவிரமாக ஒர்க் அவுட் செய்து கொண்டிருந்தான். அவனது அகலமான முதுகு மற்றும் தோள்பட்டை தசைகள் ஒவ்வொரு அசைவிற்கும் ஏற்ப அலை போல ஏறி இறங்கின. உடல் முழுவதும் வியர்வை துளிகள் முத்துக்களாக படர்ந்து அதிகாலை ஒளியில் அவனது வெண்கல நிற மேனி மின்னியது. அவன் ஒரு ஹெவி வெயிட் புல்லப் செய்து கொண்டிருந்தான். அவனது கைகளின் நரம்புகள் புடைக்க ஒவ்வொரு முறையும் அவன் மேலே எழும்போது அவனது தசைகளின் முறுக்கு மீராவின் மூச்சை குறைக்க செய்தது. மீரா தன் மனதிற்குள், கடவுளே, என்ன இவர் இப்படி இருக்காரு? ஆதி சார் சொன்ன மாதிரி இவரை நான் சமாளிச்சிருவனா என்று யோசித்தபடி மீரா அப்படியே காஃபி கப்பை கையில் பிடித்து கொண்டு அவனை கண்ணிமைக்காமல் பார்த்தபடி சிலையென நின்றாள். ஆதி தான் கவனித்து விட்டதை அவளுக்கு காட்டிக்கொள்ளாமல் கடைசி செட்டை முடித்துவிட்டு துள்ளி குதித்து கீழே இறங்கினான். ஆதி ஒரு டவலை எடுத்து தனது முகத்தை அழுத்தமாக துடைத்து கொண்டே அவளை நோக்கி வந்தான். ஆதி மீராவின் கண்களை ஊடுருவி பார்த்தபடி மூச்சிறைக்க, என்னடி அங்கே நின்ட்ட? காஃபி கொடுக்க வந்தியா இல்லைன்னா சைட் அடிக்க வந்தியா? என்ன சைட் அடிக்கிறேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஓ, அப்போ நீ என்ன சைட் அடிக்கல?
அதெல்லாம் இல்லை, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு இங்கே நின்ட்டேன் என்று மீரா கண்களை உருட்டியபடி சமாளித்து கொண்டிருந்தாள். ஏய், என்னடி இப்படி நடிக்கிற? இல்லை, நான் நிஜமாக தான் சொன்னேன். இங்கே பாரு மீரா, உனக்கு பொய் சொல்லவே வரல. நீ பொய் சொல்லும்போது உன் கண்ணை ஒரு மாதிரி உருட்டுவ, அதுலேயே தெரிஞ்சிரும். சரி, நான் பொய் தான் சொன்னேன். நான் என்ன உங்களை சைட் அடித்தேன், போதுமா? சரி, காஃபி ஆறிட போது, சீக்கிரம் குடிங்க என்று மீரா கூற ஆதி ஒரு கள்ள சிரிப்புடன் அவளது கையில் இருந்த காஃபி கப்பை வாங்கி மேஜையின் மீது வைத்தான். அவனது ஈரமான கைகளால் அவளது மென்மையான மணிக்கட்டை பற்றி இழுத்து தனது தகிக்கும் மார்போடு அவளை அணைத்தான். அவனது இதயம் ஒரு போர் முரசு போல வேகமாக துடிப்பதை மீரா உணர்ந்தாள். ஆதி அவள் காதோரம் குனிந்து தாழ்ந்த குரலில், ஏ பூனை, ஏண்டி இவ்வளோ அழகா இருக்க? என்ன சொல்கிறீங்க? நேற்று நைட்டு உன்னை மொட்டை மாடியில் வச்சு பார்த்தேன். அந்த நிலா வெளிச்சத்தில் அவ்வளோ அழகாக இருந்த. இப்போ காலையில் இந்த சன்லைட்டில் ரொம்ப அழகாக இருக்க. என்ன பொண்ணுடி நீ, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை என்று ஆதி கூற மீரா நெருப்பில் விழுந்த மெழுகாய் உருகினாள். என்னங்க இது, காலங்காத்தாலேவா? யாராச்சும் பாத்திர போகிறாங்க என்று மீரா பேசிக்கொண்டிருக்க ஆதி எதையும் காதில் வாங்காமல் தன் விரலால் மீராவின் இதழை வருடினான். ஆதி சார், உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? என்னடி? அது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப பிடிக்குமா? நான் பார்த்தேன், அவ்வளோ பெரிய வெயிட்டை ஈஸியாக தூக்கி சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஏ லூசு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. உங்ககிட்ட ஒன்று சொல்லவா? என் மனசில் ஏதாச்சும் கோபம், ஆத்திரம் இல்லை ஆசை ஏதாச்சும் இருந்தால் அது அந்த வெயிட்ஸ் மேலே தான் நான் காட்டியிருக்கேன். அதை தான் என் கை தேடும் எப்போவுமே. ஆனால் இன்னைக்கு உன்னை பார்த்ததுக்கப்புறம் என்னோட கை வேற எதையோ தேடுது என்று கூறியபடி ஆதி அவளை அங்கிருந்த ஒரு பில்லர் ஓரம் தள்ளி தன் வியர்வை வழியும் கைகளால் அவளை சிறைப்பிடித்தான். அவனது உடலின் வெப்பம் மீராவின் மேனியில் அப்படியே இறங்கியது. மீரா மூச்சிரைக்க, சார் என்ன பண்ணுறீங்க?
என்று அவள் கேட்க ஆதி அவள் கையை பிடித்து தன் நெஞ்சோடு வைத்து அழுத்தி கொண்டான். எனக்கு ஏன் தெரியலடி, இதுக்கு முன்னாடி எனக்கு எதுவும் பெருசாக தோணல. ஆனால் எப்போ நீ என் காதலை ஏற்றுக்கிட்டியோ அதுக்கப்புறம் உன்னை தொடாத ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரகம் மாதிரி இருக்கு என்று கூறியபடி அவளது கழுத்தோரம் தன் முகத்தை கொண்டு சென்று அந்த வியர்வை வாசனையோடு அவளது வாசனையும் சுவாசித்தான். மீரா அவன் மார்பில் கை வைத்து அவனது இதய துடிப்பை உணர்ந்தபடி, சார், உங்கள் ஹார்ட் ரொம்ப வேகமாக துடிக்குது. எனக்கு உங்கள் லவ்லாம் புரியுது, ஆனால் இப்போ வேணாம் என்று மீரா பேசிக்கொண்டிருக்க ஆதி அவள் முகத்தில் முத்தமிட ஆரம்பித்தான். அந்த அறையின் வெப்பம் உச்சக்கட்டத்தை எட்டியிருந்தது. ஆதியின் அந்த வியர்வை முத்தம் மீராவை நிலைகுலைய செய்திருந்தது. ஆதி அவளை விடுவதாக இல்லை. அவளது முகம் முழுவதையும் தன் இதழ்களால் ஆக்கிரமிக்க தொடங்கினான். நெற்றி, கன்னங்கள், மூக்கின் நுனி என அவன் விடாமல் முத்தமிட அவனது தாடியின் உரசல் மீராவின் மென்மையான மேனியில் மின்னலை உண்டாக்கியது. அந்த முரட்டுத்தனமான காதலின் தகிப்பை தாங்க முடியாமல் மீரா மூச்சிறைக்க அவனை மெல்ல தள்ளிவிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயன்றாள். சார், என்ன இது? போதும் விடுங்க, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அப்புறம் எல்லாருக்கும் டவுட் வந்துடும். கொஞ்சம் இடம் கொடுத்தா ரொம்ப தான் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு என்று சிரித்து கொண்டே பின்னோக்கி ஓடியவள் அங்கே இருந்த ஒரு ஹெவி வெயிட் தம்பல் மேல் தெரியாமல் காலால் மோதிவிட்டாள். லேசாக அலறியபடி வலியால் துடித்து அப்படியே கீழே சாயப்போனாள். அடுத்த நொடி ஆதி ஒரு வேங்கையைப் போல பாய்ந்து வந்து அவளை கீழே விழாமல் தாங்கி பிடித்தான். அவளது வலியை தன் வலியைப் போல் உணர்ந்தவன் அவளை அப்படியே தனது பலமான கைகளில் அள்ளிக்கொண்டு அங்கிருந்த லெதர் சோஃபாவில் சாய்த்தான். ஆதி பதற்றமும் கோபமும் கலந்த குரலில், ஏ, உனக்கு அறிவே இல்லையாடி? பார்த்து போக மாட்டியா? எதுக்குடி அப்படி ஓடுற? நான் உன்னை கடிச்சா சாப்பிட போறேன்? சரி, காலை காட்டு. இல்லை சார், பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஏய், காலை காட்டுன்னு சொன்னேன் என்று கூறியபடி அவன் சோஃபாவில் அமர்ந்து அவளது காயம்பட்ட காலை தன் மடியில் தூக்கி வைத்து கொண்டான். அவளது மென்மையான விரல்களை பரிசோதித்தான். சார், வலிக்குது, மெதுவா. வலிக்கட்டும்டி, நல்லா வலிக்கட்டும். நீ யார் ஆட்டத்துக்கு? மீரா, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஏன்டி இப்படி பண்ற? நல்ல வேளை அடி எதுவும் படலை.
என்று ஆதி பதறி போய் பேசிக் கொண்டிருக்க மீரா ஆதியை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். ஏண்டி உனக்கு என்ன திமிரா? நான் எவ்வளோ பதறி போய் பேசிகிட்டு இருக்கேன், என்னை பார்த்து சிரிக்கிற? பின்ன சிரிக்காம என்ன பண்ணுறது? ஒரே பார்த்து பயந்து நடுங்கிற ஒரு பெரிய மாஃபியா என் காலை தூக்கி மடியில் வச்சுட்டு இப்படி பதறிட்டு இருந்தா எனக்கு உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது. ஏ பைத்தியக்காரி, நான் உன் மேலே கோவமாக இருக்கேன்டி. சார் ஒன்று சொல்லவா? உங்கள் கோபத்தை விட என் மேலே நீங்கள் காட்டுற அக்கறை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று மீரா கூற ஆதி அவளது கண்களை ஆழமாக பார்த்தான். அவனது பார்வையில் இப்போது மீண்டும் அந்த காதல் சைக்கோத்தனமாக மாறத் தொடங்கியது. ஆதி மெதுவாக குனிந்து அவளது கால்களின் அந்த சின்ன விரலின் நுனியில் ஒரு முத்தமிட்டான். பிறகு அவளது மொத்த பாதத்தையும் தன் நெஞ்சோடு சேர்த்து அழுத்தி பிடித்து கொண்டான். ஏ மீரா, உன்னோட கால் ரொம்ப அழகா இருக்கு. இந்த குட்டி பாதம், இந்த விரல் எல்லாமே எனக்கு தாண்டி சொந்தம் என்று அவன் காதலில் கூற மீரா அவனை பார்த்து அழகாக புன்னகைத்தாள். ஆதி அங்கேயே நிறுத்தவில்லை. அவளது கணுக்காலில் இருந்த அவளது கொலுசை மெதுவாக தனது பற்களால் கவ்வி இழுத்து வருடினான். அந்த உலோகத்தின் குளிர்ச்சியும் ஆதியின் இதழ்களின் வெப்பமும் மீராவின் நரம்புகளை சுண்டி இழுத்தன. அவளது உடல் ஒரு சிலிர்ப்பில் நடுங்கியது. மீரா மூச்சிரைத்தபடி, சார் என்ன பண்றீங்க? யாராச்சும் யாராச்சும் வந்துட போறாங்க என்று மீரா கூற ஆதி அவளது சேலையை மெல்ல கணுக்காலுக்கு மேல் விலக்கி காலில் முத்தமிட்டபடியே மேலே ஏறி, இங்க பாரு, இந்த ஆதியோட எல்லைக்குள்ள நுழைய யாருக்கும் தைரியம் இல்லை, ஒன்று தவிர என்று கூறியபடி அவனது முத்தங்கள் மெல்ல மெல்ல மேலே ஏறி வந்தன. அவனது கைகள் அவளது இடையின் வளைவில் வன்மமாக அழுத்தின. மீரா அந்த இன்பத்தில் கண்கள் மூடி அவனது தலைமுடியை இறுகப் பற்றினாள். மீரா திடுக்கிட்டு வெக்கத்தில் முகம் சிவக்க, சார் போதும், ரொம்ப லேட்டாச்சு, நான் போறேன் என்று ஆதியின் பிடியிலிருந்து லாவகமாக தனது காலை விடுவித்து கொண்டு சேலையை சரி செய்தபடி மீரா மீண்டும் ஒரு முறை அவனை திரும்பி பார்த்து சிரித்துவிட்டு அறையை விட்டு ஓடினாள். ஆதி அந்த சோஃபாவில் சாய்ந்து அவளது காலின் மென்மை இன்னும் கைகளில் ஒட்டியிருப்பதை உணர்ந்து ஒரு அழகான காதலோடு சிரித்தான். ஆதி தனக்குள், எங்கடி ஓடுவ? நீ எங்கே ஓடினாலும் உன்னோட பாதம் என்னை தேடி என்கிட்ட தான் வரும் என்று கூறியபடி மீராவுடைய திசையை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். ஆதியின் பிடியிலிருந்து தப்பித்து வந்த மீரா சமையலறைக்குள் நுழைந்த விதமே ஒரு தனி அழகாக இருந்தது. எப்போதும் ஒடுங்கி போய் வேலை செய்து கொண்டிருக்கும் மீரா இன்று துள்ளி குதித்து வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள். மீரா காய்கறிகளை நறுக்கும்போது அவளையும் அறியாமல் மெல்லிய குரலில் ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டிருந்தாள். அவளது கண்கள் மின்னின. உதடுகளில் ஒரு நிரந்தர புன்னகை ஒட்டி கொண்டிருந்தது. அங்கிருந்த மற்ற வேலைக்கார பெண்கள் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டனர். என்னடி நடக்குதுங்க? நம்ம மீராவா இது? எப்பவோ எதையோ பறி கொடுத்த மாதிரி பயத்தோட சுத்திட்டு இருப்பா. இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா ஜாலியாக வேலை பார்த்துட்டு இருக்கா. அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியலை. கொஞ்ச நாளாக மீரா ரொம்ப டல்லாகவே இருந்தா, யாருக்கிட்டையுமே சரியாக பேசலை. ஆனால் இன்னைக்கு அவ நடவடிக்கையே சரியில்லை, ரொம்ப ஜாலியாக இருக்கா. இவளோட சந்தோஷத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்? இந்த மேன்ஷனில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் என்னன்னு தான் புரியலை என்று அவர்கள் கிசுகிசுப்பது மீராவின் காதில் விழுந்தும் விழாததுமாக இருந்தது. அவள் எதையும் கண்டு கொள்ளாமல் மிக துருதுருப்பாக வெங்காயத்தை வெட்டி கொண்டிருந்தாள். அவளது மனதில் ஆதி அவளது கால்விரலில் முத்தமிட்ட அந்த உணர்வும் அவனது மார்பின் சூடும் இன்னும் பசுமையாக இருந்தது. இந்த கதையுடைய அடுத்த பாகம் சீக்கிரமே நம்ம சேனலில் வந்துடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.